அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, தேய்பிறை சப்தமி திதி பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. பரணி நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். மந்த யோகம் மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சித்த யோகம். அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சீக்கிரமாக நடக்குங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல அமைப்பாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எறும்பை போல சுறுசுறுப்பு, தேனீக்களை போல சேமிக்கும் குணம், இந்த ரெண்டு குணத்துக்கும் சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. அதனால தாங்க உங்களை எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. அது மாதிரி தொட்ட காரியத்தை முடிக்காம எப்பொழுதுமே நீங்க ஓய்வெடுக்கவும் மாட்டீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. இன்றைக்கும் ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. பரணி நட்சத்திரத்துல இன்றைய தினம் மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் பயணம் செய்கிறாரு. அதனால பரணி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களும் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர உணவும் சீக்கிரமா சாப்பிட்டுக்கிறது நல்லதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபார விஷயம் எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. வியாபார ரகசியங்களை வெளியில சொல்லாதீங்க. உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. பிள்ளையுடைய கல்யாண விஷயமா நீங்க முடிவெடுக்கிறதா இருந்தா யோசிச்சு கொஞ்சம் கலந்தாலோசிச்சு குடும்பத்துல இருக்கிறவங்கள்ட்ட கலந்தாலோசித்து அப்புறமா முடிவெடுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, எத்தனை வயதானாலும் எப்போதுமே துருதுருன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க, பழைய சம்பவங்களை அடிக்கடி அடிமனசுக்குள்ளார நினச்சி பார்த்து அசை போட்டுக்கிட்டே இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. திடீர் செலவுகள், திடீர் பயணங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இன்னைக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் முன்கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் விருந்தினர்கள் கூட்டம் இன்னைக்கு அதிகமாக வருங்க. அதே மாதிரி வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களிடம் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. வியாபாரத்துல ஓரளவு லாபம் இருக்குது. மறைமுக போட்டிகள் அதிகமாயிட்டே போகுது. நேற்று வந்தவங்கெல்லாம் பிரம்மாண்டமா செலவு செய்து கடையை தொடங்கியிருக்காங்க. நாம அந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நமக்குன்னு நாலு வாடிக்கையாளர் இருந்தா போதுங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. அதே போல மகளுடைய கல்யாண விஷயமா பார்த்து முடிவெடுங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்கன்னா குடும்பத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, பையனுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. அது மாதிரி பார்த்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல்நலக்குறைவு, சோர்வு, களைப்பு வரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மற்றவர்களுடைய மனம் புண்படாமல் பார்த்து கொள்பவர்கள் நீங்க தாங்க. அடுத்தவங்க உங்களை பத்தி ஆயிரம் பேசினாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம என் மனசாட்சிக்கு நான் நியாயமா நடந்துக்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் நியாயவாதி தான் அப்படின்னு எங்கும் எப்போதும் உள் மனசு என்ன சொல்லுதோ அதை வெளிப்படையாக பின்பற்றக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். நீங்க சொன்ன சொல்ல இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. நீங்க வாங்கி கொடுத்த பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்கி கொடுத்த இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். குறிப்பா உணவு, துணி, கட்டுமான பொருட்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு லாபம் அதிகமாகவே இருக்குங்க. விஐபிகளும் ஆகுவாங்க. உங்க ராசிநாதன் புதன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அலைச்சல்கள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பரவாயில்லைங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, அடுத்தவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தன்னை உடனடியாக தயார்படுத்தி கொள்ளும் அளவிற்கு பேச்சு திறமை உடையவர்கள், மொழி திறமை உடையவர்கள் நீங்க தாங்க. சமயோஜித புத்தியால எல்லாரையும் சரிகட்டக்கூடிய அளவிற்கு சமாளிக்கும் திறமை படைத்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக தனாதிபதி சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பழைய வண்டியை தந்துட்டு புது வண்டி வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் அதிகமாகுங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களும் ஆதரவா இன்னைக்கு பேசுவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமா பொருந்தக்கூடிய ஜாதகம், மணமகள் ஜாதகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஊர்க்காரங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுங்க, தப்பு தப்பாக தான் பேசுவாங்க. நம்ம நல்லது பண்ணாலும் அதுலேயே நாலு பேர் குறை சொல்லுவாங்க. வேற ஏதாவது பண்ணாலும் கூட அதுக்குன்னே ஒரு கூட்டம் குறை சொல்றதுக்குன்னே இருக்கும். அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா எப்படிங்க வாழ முடியுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டு போட்டோம், நாம யதார்த்தமா இருந்துருவோம்னு எங்கும் எப்பொழுதும் யதார்த்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. உங்க ராசிநாதன் சூரியன் பலமா இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும்.
சாதுரியமா இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. ஆளுமை திறன் இன்னைக்கு அதிகரிக்கும். குடும்பத்திலேயும் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடும். வெளிவட்டாரத்திலேயும் உங்க ஆலோசனை எல்லாரும் ஏத்துப்பாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. பற்றுவரவு அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அதனால விஐபிகளால் ஆதாயம் இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷம் உண்டுங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா போகணும்னு சொல்லி இந்த இடங்களுக்கும் அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல எல்லா வகையிலும் நல்ல ஒரு மரியாதை கூடும். எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, தனிமையில் உட்கார்ந்து யோசிக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இதை பத்தி அடிக்கடி ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. வீட்டு நடப்பு நம்ம கைக்கு எதுவுமே எட்டுற அளவுக்கு இல்லை. ஆனால் நாட்டு நடப்பு, உலக நடப்பை பற்றி துல்லியமாக கணிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்ல. கடந்த ரெண்டு மூன்று நாட்களை விட இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. குறிப்பாக உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் சோர்வு களைப்பும் இருக்குங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருந்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் இருக்குது. கூடவே கொஞ்சம் போட்டிகள் இருக்கும். வேலையாட்களை நம்பி முழு பொறுப்பும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களுடைய கண்காணிப்பும் அதுல கொஞ்சம் தேவைப்படுதுங்க. குடும்பத்திலேயும் அனுசரிச்சு போங்க. உரிமையில ஏதாவது அறிவுரை சொல்றாங்கன்னா அதை பொறுமையா கேட்டுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இசையை அதிகமாக ரசிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதெல்லாம் ஆரம்பத்துல தாங்க பாட்டெல்லாம் கேட்டோம். ஆனால் இப்பெல்லாம் எங்கெங்க நேரம் கிடைக்குது? குடும்பத்தில் இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கே நேரம் பத்தாம போகுது. நமக்குன்னு பெருசாக சந்தோஷம்லாம் ஒன்றும் கிடையாதுங்கன்னு சில நேரங்களில் அங்கலாய்த்து கொள்பவர்கள், அலுத்து கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்களும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால எத்தனை சிரமம் வந்தாலும் எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தைரியம் அடிமனசுக்குள்ளார ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரமாக இருந்தாலும் யோசிச்சு கொஞ்சம் முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நெருக்கடி நேரத்தில் கூட அந்த நேரத்திற்கு தகுந்தாற் போல, அந்த சமய சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற் போல நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதனால தாங்க உங்களை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்க கோபப்பட்டாலும் கூட அந்த கோபத்துல ஒரு நியாயம் இருக்கும்னு எல்லோரும் நம்பக்கூடிய அளவிற்கு நியாயமாக நடந்து கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. மனசுக்குள்ளார இருந்து வந்த கவலைகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமா இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகள்லாம் நீங்க எடுப்பீங்க. திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்குது. உறுதியாவதற்கும் வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த தங்க நகைகளும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பழைய நண்பர்களும் வீடு தேடி வந்து பேசுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு தளர்ச்சி அடையாம நாம சாதிச்சு காட்டுவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் தாங்க. ஆனா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உட்கார்ந்து பேசினாலே சண்டை வருது. யார் நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க, யாருமே சரியா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பழகின சில நண்பர்கள், உறவினர்கள் இப்போ வழியே வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு சந்தோஷமாக மாறுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகி இன்னைக்கு லாபம் கிடைக்குங்க. சூரியன் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில வந்து கிடைக்கும். அதே மாதிரி விஐபிகளாலும் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் முன்னேற்றம் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் கொஞ்சம், சோர்வு கொஞ்சம் இருக்கும். ஆனா அதே நேரத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து சந்தோஷம் பெருகுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மன்னனாக இருந்தாலும் மந்திரியாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் உண்மையை பேச வேண்டும், உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆசை கொண்டவர்கள் நீங்க தாங்க. அதனால தாங்க தப்பா யாராவது நடந்துக்கிட்டா நீங்க தண்டிக்காம விட மாட்டீங்க. அவங்கள நாலு வார்த்தையாவது சொல்லி திருத்துவதற்கு முயற்சி பண்ணுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. எப்ப பார்த்தாலும் செலவு தான் அதிகமாயிட்டே போகுது. ஏதோ கொஞ்சம் வருது எடுத்து வைக்கலான்னு பார்த்தா அதையும் வந்து அடிச்சுக்கிட்டு போகுது செலவுகள். அதே மாதிரி உறவினர்களுடைய சின்ன சின்ன சுப நிகழ்ச்சிகள் அதுக்கும் போக வேண்டியதாக இருக்குது. அதுக்கும் நாம் எல்லாம் அவங்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனாலேயும் ஒரு பக்கம் செலவுகள் கூடிக்கொண்டே தாங்க போகுது. குடும்பத்தில் இன்னைக்கு சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்கும். வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். துணி வியாபாரம் செய்கிறவங்க, உணவு வியாபாரம் செய்கிறவங்க, அதே மாதிரி அழகு சாதனங்கள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் விஐபிகளாலும் இன்னைக்கு லாபம் இருக்குது. புதன் நல்லா இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உதவுவாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அதிரடி நன்மைகள் உங்களுக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சிரிப்பு தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சாப்பிடும்போது எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து சாப்பிடணும் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளும் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியுங்க. இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்க பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி இடம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. அதே மாதிரி அரசாங்கத்துல பெரிய பதவியில இருக்கிறவங்களுடைய அறிமுகம் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களிடமும் மனம் திறந்து இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில கொஞ்சம் டென்ஷனா இருக்கும், செலவுகள் இருக்கும். மாலை நாலே முக்கால் மணியிலிருந்து நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, விவாதம்னு ஏதாவது வந்துட்டா நீங்க வெளுத்து கட்டிடுவீங்க. பொதுவாகவே அமைதியை விரும்பக்கூடியவர்கள் நீங்க. ஆனா அதே நேரத்துல ஏதாவது வந்து விவாதம்னு வருது அல்லது வேற ஏதாவது வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா சும்மாவே இருக்க மாட்டீங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழி போல சாதுவாக இருந்துட்டு ஆனா சண்டையா வந்தா சண்டைக்கோழி போல பரபரப்பாக இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. நண்பர்களால் இன்னைக்கு ஆதாயம் இருக்குது. உறவினர்களோட இருந்து வந்த மோதல் போக்கு அதெல்லாமே இன்னைக்கு மாறும். வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். தர்ம காரியங்கள், சுப காரியங்கள், ஊர் பொது காரியங்கள் அதிலெல்லாம் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு நல்ல லாபம் இன்னைக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரங்களும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே உதவிகரமாக இருப்பாங்க. நண்பர்களுடைய வீட்டு விசேஷங்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நாலே முக்கால் மணிக்கு பிறகு மகிழ்ச்சியான செய்திகளை எதிர்பாருங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய நாள் சொந்த பந்தங்கள் நண்பர்களுடன் பேசி மகிழ்ந்திருக்கும் அற்புதமான திருநாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.